சித்திரை ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சூரியன். நவாம்ச அதிபதியாக சூரியனைக் கொண்ட நீங்கள் சாதுரியமாக பேசிக் காரியம் சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். படித்த படிப்புக்கு கொஞ்சமும் தொடர்பில்லாத வேலையைச் செய்வீர்கள். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள் என்பதாலும் இனிமையாக பேசத் தெரியாது என்பதாலும் குறைவான நண்பர்களையே பெற்றிருப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். குடும்பத்தினரின் எதிர்கால நன்மையைப் பற்றி சிந்தித்துச் செயல்படுவீர்கள். பிடிவாத குணம் இருந்தாலும் கூட அவசியமான நேரத்தில் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு சென்று வருவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். தாயின் வார்த்தைகளை வேத வாக்காக மதித்து நடப்பீர்கள். புதுமையை விரும்புவீர்கள். புதுமையாகச் செயல்படுவீர்கள். சித்திரை இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி புதன். நவாம்ச அதிபதியாக புதனைக் கொண்டிருக்கும் நீங்கள் மற்றவர்கள் விரும்பும்படி நடந்து கொள்வீர்கள். உடல் நலனில் அக்கறை கொண்டவராக இருப்பீர்கள். எந்த விஷயத்திலும் ஒருமுறைக்கு பலமுறை யோசித்து முடிவெடுப்பவர்களாக இருப்பீர்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவராக இருப்பீர்கள் என்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ பக்தி மிகுந்தவராக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுவீர்கள். எந்த வேலையையும் அரைகுறையாக முடிப்பதை விரும்ப மாட்டீர்கள். செய்வன திருந்தச் செய் என்றபடி செய்யும் செயலை நேர்த்தியாகச் செய்து முடிப்பீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்க மாட்டீர்கள். வாக்கு கொடுத்துவிட்டால் அதை எப்படியும் நிறைவேற்றி முடிப்பீர்கள். உங்கள் சக்திக்கும் தகுதிக்கும் உட்பட்ட காரியங்களை மட்டுமே செய்வீர்கள். நிறைய நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். ஒருவரை பார்த்த உடனே அவருடைய குணநலன்களை எடை போட்டு விடுவீர்கள். உங்களுக்குள் திறமைகள் இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளத் தயங்குவீர்கள். சுக்கிரன் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். நல்ல படிப்பு உண்டு. ஆனால் முப்பத்தைந்து வயது வரை அந்த படிப்பினால் எந்த உபயோகமும் ஏற்படாது.
சுக்கிரன் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். பார்க்க மிகவும் அழகாக இருப்பீர்கள். நல்ல மனைவி, படித்த குழந்தைகள் பாக்கியம் உண்டு. வயிற்றுப்போக்கு, நாக்குப்பூச்சி தொந்தரவுகள், சிறுவயதில் அதிகமான வயிற்றுப்போக்கு இவைகளால் கஷ்டப்படுவீர்கள். சுக்கிரன் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். அரசாங்கத்தால் மதிப்பும் உங்கள் இனத்தவரின் தலைமை பதவியும் கிடைக்கும். சிறந்த அறிவாளி செல்வந்தராக இருப்பீர்கள். சுக்கிரன் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். கடுமையான உழைப்பாலும் சுய முயற்சியாலும் செல்வம் சம்பாதிப்பீர்கள். பிரபலமானவர், தைரியசாலி, முக்கியமான மனிதர்களுக்கு பிரியமானவர். அந்த மாதிரி உறவுகளால் அநேகமாக உங்களுடைய எல்லா ஆசைகளும் நிறைவேறும். சித்திரை மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். நவாம்ச அதிபதியாக சுக்கிரனைக் கொண்ட நீங்கள் புதுமையான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். சமூகத்தில் மற்றவர்களால் போற்றிப் புகழப்படுவீர்கள். செல்வாக்கு மிகுந்தவராக இருப்பீர்கள். எல்லாமும் எல்லோருக்கும் என்ற பொதுவுடைமை சிந்தனை கொண்டிருப்பீர்கள். சமூக நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பீர்கள். கலைத்துறையில் புகழுடன் விளங்குவீர்கள். விவசாயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஏழை எளியவர்களிடம் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எதையும் நேருக்கு நேராக பேசுவீர்கள். ஒரு வேலையில் ஈடுபடுவதற்கு முன்னர் அந்தச் செயலினால் ஏற்படும் பின்விளைவுகளை நன்றாக தெரிந்து கொண்ட பிறகே அதில் ஈடுபடுவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு முக்கியத்துவமும் முழு சுதந்திரமும் கொடுப்பீர்கள். அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகே முடிவெடுப்பீர்கள். சித்திரை நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய். மனோறுதி அதிகம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எதிரிகள் அஞ்சுகிற அளவுக்கு வீரமும் விவேகமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். நாட்டுப்பற்று, மொழிப்பற்று அதிகம் கொண்ட நீங்கள் பெரியவர்களிடம் அதிக மரியாதை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு குடும்பச் சூழ்நிலையின் காரணமாக படிப்பு பாதியில் தடைப்படவும் வாய்ப்பிருக்கிறது. பெற்றோர்களின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு நடப்பீர்கள். ஒழுக்கமாக நடந்து கொள்வதுடன் பிள்ளைகளையும் ஒழுக்கத்துடன் வளர்ப்பீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். வாழ்க்கைத் துணையை மதித்து போற்றுபவர்களாக இருப்பீர்கள்.
வாழ்க்கையின் அடித்தளத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய தீவிரமான உழைப்பின் காரணமாக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். சனி சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். செவ்வாய் பார்வை இருந்தால் தோல் வியாதி உண்டாகும். போதுமான அளவு நிதி நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் நல்ல குழந்தைகள் இருப்பார்கள். சனி சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். இங்கு லக்னம் இருந்து அதில் செவ்வாய் புதனும் இருந்தால் வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகளை அனுபவிப்பீர்கள். பண விஷயத்தில் இறுக்கமான சூழ்நிலை ஏற்படும். சனி சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். லக்னம் பூராடத்தில் இருந்து அஸ்வினியில் சந்திரன் இருந்தால் அளவுக்கதிகமான செல்வமும் ராஜபோக வாழ்க்கையும் கிடைக்கும். சனி சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள். சனிக்கு உகந்த இடங்களில் இது ஒன்று. மிகவும் பிரசித்தி பெற்று சமூகத்தில் சிறந்த அந்தஸ்தைப் பெறுவீர்கள். செல்வம் நிறைந்தவர் பெயரும் புகழும் தேடாமலே தானே வந்து சேரும். தொழிலிலும் எதிர்பாராத உயர்வு கிடைக்கும். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app Rishikastro app for Q R code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot org in Rishikastro app will Rishikastro app Q R code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் சுக்கிரன் மற்றும் சனி பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app Q R code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். W W W dot P S S S R F dot org in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். W W W dot P S S S R F dot org in. Pondicherry.
உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள W W W P S S S R F org in இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் சுக்கிரன் ஐநூற்று தொன்னூற்றி ஏழு அறுநூற்று இருபத்தி நான்கு அறுநூற்று ஐம்பத்தொன்று அறுநூற்று எழுபத்தெட்டு, சனி எழுநூற்று ஐந்து எழுநூற்று முப்பத்திரண்டு எழுநூற்று ஐம்பத்தொன்பது எழுநூற்று எண்பத்தாறு பயன்படுத்தி அறியலாம்.